உயிர் போகும் வரையும் கடைசி வரையும் மறக்க மாட்டோம்.
ஒன்பது ஒன்பது ஒன்பது.
இந்த Mullivaikal எத்தனை நாளா கிடந்து அலைஞ்சு தின்ன வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கஞ்சி கஞ்சி ஒரு நேரம் கஞ்சி கூட குடிக்கிறதுக்கு நிம்மதி இல்லை.
சரியான கவலையா இருக்குது. உண்மையாவே இன்றைக்கு நான் எங்களோட அப்பாவும் காணாம போனது அதை தான் இவ்வளவு நேரம் நினைச்சு நானும் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன்.
புரட்சி படிக்கட்டும், எங்கள் தமிழீழம் புரட்சி படிக்கும், சுவரா படிக்கும்.
அதனால இந்த இடத்துல உயிர் நீத்த எங்களோட Tamil உறவுகள் எல்லாருக்கும் எங்களுடைய அஞ்சலிகள். பதினஞ்சு வருஷம் இல்லை, இருபத்தஞ்சு வருஷமானாலும் ஐம்பது வருஷமானாலும் எங்களோட Tamil உறவுகள் இந்த இடத்துல மடிஞ்சதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த். இன்னைக்கு இலங்கையினுடைய Mullaitivu மாவட்டத்தில் இருக்கிற Mullivaikal பகுதிக்கு வந்திருக்கோம். ஈழத்தமிழர்கள் தமிழர்கள் யாருமே மறக்க முடியாத ஒரு இடம் இந்த Mullivaikal. மே மாதம் பதினெட்டாம் தேதி ஒவ்வொரு வருடமும் தமிழர் இனப்படுகொலை, எங்களுடைய Tamil மக்கள் ஆயிரக்கணக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இடங்கள்ல இறந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ரத்தம் இந்த பூமியில கொட்டி இருக்குது அப்படின்றது சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் பதினெட்டு இந்த இடத்துல இந்த Mullivaikal நினைவேந்தல் உணர்வு பூர்வமாக எங்களுடைய மக்கள் உறவுகளை இழந்த ஒவ்வொருத்தரும் இந்த இடத்துக்கு வந்து நினைவு கூறுவாங்க. ஸோ இன்றைக்கு பதினைந்தாவது வருடமாக இந்த முள்ளிவாய்க்காலில் இந்த நினைவேந்தல் நடக்க போகுது. எனக்கு இது உண்மையிலேயே இந்த நினைவேந்தலுக்கு வரது முதல் முறை அனுபவம். நீங்க இந்த காணொலி ஊடாக இங்க வரக்கூடிய மக்களுடைய உணர்வுகள், அழுகைகள், அவங்களுடைய ஆதங்கங்கள் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. முதல் முறையா நம்மளோட சேனலுக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல Mullivaikal நினைவேந்தல் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில முழுமையாக போய் பார்க்கலாம். இந்த இடத்துக்குள்ள வந்து நாம வந்துட்டோம். இப்ப Mullivaikal நினைவேந்தல் நடக்கக்கூடிய இடம் பதினஞ்சாவது வருஷமா நடக்குதாம். இதுல பாத்தீங்கன்னா அந்த ஒரு விளக்கு தீபம் ஏற்றக்கூடிய மாதிரியும் அதே மாதிரி தென்னம்பிள்ளைகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்குது.
வந்துட்டீங்களா? ரெண்டு பிள்ளைகள் வயிறுக்குள்ள ரெண்டு பிள்ளைகள் வகுத்து குத்துது, செல்ல அடிக்குது, நான் பொறுவிச்சு விட்டுட்டோம். என்னண்டு தாங்க முடியும்? என்னண்டு தாங்க முடியும்? இந்த மண்ணை மறக்க முடியுமா? Mullivaikal மண்ணை எவ்வளவு மக்களை பாதுகாத்து கடைசியில இங்கே பிள்ளைகளை பறி கொடுத்தவே இந்தா கொண்டு போயிட்டு ஆயிரம் மூட்டை பொக்ஸ் அடிச்சு செல்ல அடிச்சு ஆயிரம் மூட்டையை கொண்டு வந்து தந்தாங்களே, என்ன செய்ய? இந்த Mullivaikal நான் படாத பாடா பட்டோம். குடிக்க சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, வெட்டி இல்லாம, வெண்ணி கூட இல்ல. இந்த Mullivaikal எத்தனை நாளா கிடந்து அலைஞ்சு தின்ன வழி இல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, கஞ்சி கஞ்சி ஒரு நேரம் கஞ்சி கூட குடிக்கிறதுக்கு நிம்மதி இல்ல. அப்படி சீரழிஞ்சம்மா. நான் நேற்றைய முழுக்க இங்கதானம்மா இருந்தேன். நேற்றைய முழுக்க இங்க இருந்தது அஞ்சு மணிக்கு போய்க்க. நேற்றைய முழுக்க இங்கே இருந்தேன். தாங்க முடியுமா? நெஞ்ச மறக்காது, மறக்க மாட்டது. கொண்டாட்டத்துல இருக்கிறவ கொண்டாட்டத்துல இருக்கட்டும், மீண்டும் எழுந்து வருவார். மாண்டு போனாலும் மீண்டும் எழுந்து வருவினோம், வெற்றியோட வருவினோம். எங்கள் தமிழீழம் புரட்சி வெடிக்கட்டும், எங்கள் தமிழீழம் புரட்சி வெடிக்கும், சுவரா வெடிக்கும். நன்றி போவோம், மறக்க மாட்டோம். நெஞ்சம் மறக்குமா? மறக்காது, கடைசி வரையும் மறக்காது.
நீதி கேட்டு இனமின்றி தாழ்ச்சியோடு நிற்கிறையா, வலி சுமந்த படியே இன்றி விடுதலைக்கு ஏங்குதையா. கொண்டு தணலா எதை எதைத்தான்
கட்டமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாக இடம்பெறும்.
மறந்து எரிகுண்டு தணலாயுதங்கள் எரிந்து சாம்பலா.
நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்தப்படும்.
உயிர் போகும் வரையும் கடைசி வரையும் மறக்க மாட்டோம். நான் யாரோடையும் கூடுறேல, நான் யாரோடையும் கூட மாட்டேன். அம்மளாச்சி வருவா, அம்மளாச்சி வந்து துணை இருப்பா. போனாலும் எத்தனை பேரை காயப்பட்டதெல்லாம் நான் தூக்கி தூக்கி சாப்பிடாம கிடந்து ஒன்றரை மாதமா சாப்பிடாம கிடந்து தூக்கி தூக்கி பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு தூக்கி தூக்கி நான் சட்டியெல்லாம் கிழிச்சு கிழிச்சு தத்த மூத்த ஊத்ததண்டே மறக்க ஐயா எத்தனை பொடிகள் எல்லாம் அங்கால காய்ச்சி ஊதி போய் கிடந்த கிடந்தது பகர் ஊதி ஊதி போய் கிடந்தது. அதை மறக்கேனுமா? வாழ்க்கையில மறக்கல ஐயா. நாங்க என்னத்தை செய்தாலும் கடைசி வரையும் மறக்க இயலாது. இந்த மண் இந்த மண் என்னத்தை மக்களுக்கு பாதுகாத்து கொடுத்தது. குடிக்க கஞ்சி ஒரு சொட்டு தான் கிடைக்கும். அதையும் குடிக்காம கிடந்தாம மக்கள் எல்லாம் சீரழிஞ்ச சின்னப்பட்டு தான் நாங்க போனோம். கடைசியா கொண்டு வந்த சொத்தும் கொண்டு போயில கட்டின உடுப்போட போனோம் ஐயா. வெள்ளை உடுப்பு கொடுத்து ஒன்று சாரியோட போனோம். எங்க மகன் சொன்னார், உயிரே போக போகுது, எல்லாரும் சாக போறோம், நீங்கள் என்னமா எல்லாத்தையும் கொண்டு வர கிளி ரெண்டு கொண்டு வந்தேன், நல்லா கதைக்கும், அதை கூட கிளிய கூட கொண்டு வர முடியல, கொண்டு போக முடியல, அதை ரோட்டில விட்டுட்டு போனோம். பொடிய நடந்து நடந்து பொடிக்கு மேலால போறோம், எல்லாம் தவிச்சு கொண்டு
புரியுங்க.
தீர்த்தமாமா தீர்த்தம் குடியுங்க, எல்லாரும் தீர்த்தத்தை குடியுங்க. நான் வந்திருக்கிறேன், நாகம்மா வந்திருக்கிறேன், நாகசரியம்மா வந்திருக்கிறேன். ஒரு நாளும் பார்க்கல. நான் பெற்ற சாமி சின்ன வயசுலயே.
இது பாருங்க, இதுல ஒரு பெரிய ஒரு இது ஒன்று வச்சிருக்காங்க, Mullivaikal நினைவேந்தல் மே பதினெட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் நல்ல ஒரு இது ஒன்று போட்டிருக்காங்க, உடல் சிதைந்து உதிர் மடிந்த குருதியில் நனைந்து போன நிலம் மறந்து போகுமா அப்படின்னு போட்டிருக்காங்க.
தணலாயுதங்கள்.
Mullivaikal நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெறும் நாள் இது.
முள்ளிவாய்க்காலில் உச்சம் தொட்டு இன்றுடன் பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகின்றது. ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னரும் இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது. இவை மனநிலை சிங்கள தேசிய பேரினவாதத்தின் எழுச்சிக்கு வழிகோலியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் எழுச்சி புத்தரால் வாக்களிக்கப்பட்ட நிலத்தை மீளப்பெறுவதை மையமாக கொண்டது. புத்தரால் வாக்களிக்கப்பட்ட தேசம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு இந்த
இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும்.
நேரம் பத்து முப்பத்தி ஐந்து. வான் நோக்கி கரங்கள் உயர்கின்றன.
வருவானோ எங்க பிள்ளை வருவானோ, எங்க புள்ள எங்க, எங்க புள்ள எங்க, எங்க புள்ள எங்க? ஐயா சொல்லி பாட்டு படத்தை எடுங்கவே, எங்க சாமிக்கு பாட்டு எங்க சொல்லி பாட்டு படத்தை எடுங்க ஐயா. ஐயா எங்க பிள்ளையோட நானும் படம் முடிக்கணும் ஐயா. ஐயா ஒரு படம் இல்லை ஐயா. ஐயா பிள்ளை எங்கிட்ட சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க. ஐயா.
எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப அந்த இதெல்லாம் தீபமெல்லாம் ஏத்திட்டு நினைவேந்தலுக்குரிய அவங்களுக்கு முன்னுக்கு இருந்த தீபங்களை ஏத்துனாங்க. ஏத்திட்டு அந்த தென்னம்பிள்ளை எல்லாம் எடுத்துட்டு நிறைய வயசு போன அம்மா மாரா அவங்களோட பிள்ளைகளை காணையில அப்படின்னு அழுது கொண்டிருக்கிறாங்க.
உண்மையாவே இந்த இடத்துல இப்ப நிக்கிறது வந்து எங்களுக்கு இந்த அனுபவங்கள் இல்லாட்டி கூட இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர் அழுகைகளையும் பார்க்கும்போது நமக்கு சரியான கவலையா இருக்கு. இந்த இடத்துல நிற்கும் போது பாருங்க எவ்வளவு மக்கள்னு சொல்லி.
என்ன பிள்ளைக்கு கொடு, என்ன பிள்ளைக்கு கொடு, என்ன பிள்ளைக்கு கொடு, என்ன செல்ல கொடு, தண்ணி விடா, அங்களுக்கு தண்ணி விடா. அம்மா உப்பு இல்லாம உப்பு கடலோரத்துல, உப்பு கடலோரத்துல உப்பு இல்லாம அம்மா இதுக்குள்ள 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 அம்மா கடலோரத்துல உப்பு இல்லாம. ஐயோ,
இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா புகை மூட்டமா இருக்குது. பத்த வைக்கப்பட்ட தீபங்கள் எல்லாமே எரிஞ்சு கொண்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்க. இந்த நிக்கிறது ஃபுல்லா பாத்தீங்கன்னா Mullivaikal நினைவேந்தல் தீபம் ஏற்றப்பட்டது தானே. அந்த தீபத்துக்கு வந்து பூத்துறதுக்காக லைன்ல நிக்கிறாங்க. அந்த அந்த இடத்துல வந்து தாங்களும் போய் ஒரு ஒரு அஞ்சலி செலுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு பெரிய லைன் இதுல நிக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துக்கு இன்றைக்கு ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓ, எனக்கு இது முதல் அனுபவம். உண்மையிலேயே இது வந்து என்ன சொல்றது, ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு எனக்கு. இது பாருங்க, ஆஷா வாரா இப்பதான். எப்படி இருந்தது ஆஷா, எப்படி இருந்தது இந்த அனுபவம்?
சரியான கவலையா இருக்குது உண்மையாவே. இன்றைக்கு நான் எங்களோட அப்பாவும் காணாம போனது அதை தான் இவ்வளவு நேரம் நினைச்சு நானும் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆஹ் எப்படி இதெல்லாம் தாங்குறதுன்னு எனக்கே உண்மையா தெரியல. இதெல்லாம் எப்படி தாங்குனாங்க அப்படின்னு. முதல் தடவை இந்த தடவை வந்தது. உண்மையா இங்க இருக்கிற சனங்கள்லாம் உண்மையாவே சரியான பாவம். சொல்ல வார்த்தை இல்லை, சொல்ல வார்த்தையே இல்லை.
இதெல்லாம் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்புகள் இதெல்லாம். எனக்குமே அப்பா காணாம போய் இந்த யுத்தத்துல காணாம போனது. அதனால நான் இங்க வந்து அப்பாவை தான் நினைச்சு நான் இந்த விளக்கை நான் ஏத்துனேனா.
கமலாக வேலை எங்கட அப்பா வேலை செய்தார். இப்ப கேன்சர்ல வருத்தமா கிடக்கிறார், கதைக்க மாட்டார். இதில் வெட்டி போட்டாங்க, இதை வெட்டிட்டாங்க கேன்சர்ல.
ஆஹா
அப்பா கவ அங்க கமலா கவையில வேலை செய்தவர் கனகாலமா. கமலா கவை அம்மாவையெல்லாம் அங்க இருக்கணும் ஏன்னா தெரியும்.
எங்க நீங்க எங்க இருக்கிறீங்க?
நான் கிளிநொச்சி இருக்கிறேன்.
கிளிநொச்சியில வந்தீங்களா?
கிளிநொச்சி டீனாலும் மருதநகர் குளக்கட்டு ஸ்ரீநாகபூசணி அம்பாள் ஆலயம் கோயில்.
அங்க இருக்கிறீங்க.
அங்க எனக்கு கூட இடத்துல எல்லாரையும் தெரியும், எல்லாரையும் தெரியும்.
மண்ணால தெரியுமா?
திருக்கேஸ்வரத்திலையும் எல்லா ஏரியாக்காரரையும் தெரியும். சாமியம்மாண்டா என்னோட நல்ல மாதிரி, எல்லாரும் சாமியம்மாண்டா என்னோட நல்ல மாதிரி. திருக்கேஸ்வரத்திலையும் மன்னாரில எல்லாம் என்னோட நல்ல மாதிரி.
சரியம்மா, கவலைப்படாதீங்க. சரியா, கவலைப்படாதீங்க.
ஆறு ஆறு வந்து நீங்க
நானும் என்ன மனுஷியும் வந்தாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க.
ஆ என்ன பாபா கிடைக்கல.
சரி, போயிட்டு வா. பாபா இருக்கிறாங்கம்மா, ரெண்டு பேருக்காக மண்ணால இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கொண்டு வர ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேர், ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை.
நீங்க இருக்கிறது அந்த ரச்சிகள் விற்கணும், அந்த கோழிகள் விற்கணும், அதால போகணுமா அந்த கோயில் அடிக்கு, கோயில் அடியால போகணுமே என்ன?
கோயில் அடியால போ.
ஆ சரி சரி
சரியம்மா, போயிட்டு வரணும்னு கொஞ்சம் கவலைப்படாதீங்க.
ஓ சரி சரி சரி.
வரக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் வந்து இங்கே வச்சு சாப்பாடு கொடுக்கப்படுது பாருங்க. அவ்வளோ பேருக்குமே சாப்பாடுகள், தண்ணிகள், ஜூஸ், கஞ்சி அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, இது ஒரு அமைப்பு, மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் அப்படின்ற அமைப்பு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இங்கே வரக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே பார்த்தா இந்த Mullivaikal நினைவேந்தலுக்கு நாங்கள் முதல் முறையாக வந்திருக்கிறோம். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்த பிறகுதான் இந்த இடத்துல எவ்வளவு வலி வேதனை எல்லாம் இருந்திருக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தெரியுது. வயசு போன அம்மாமார், இல்லாட்டி கணவன் இழந்த மனைவி, மனைவி இழந்த கணவன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரோட வலியும் வித்தியாசமா இருக்குது. சில அம்மாமார்லாம் தங்களை பிள்ளைகள் இல்லை அப்படின்றத வந்து தான் சேர்த்திருக்கலாம், பிள்ளைகள் தப்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் கத்துறாங்க. பதினஞ்சு வருஷமா ஆனா கூட அந்த அம்மாவுக்கு வந்து அந்த பிள்ளை இல்லைன்ற வலி வந்து இன்னுமே இருக்குது. இந்த நாள்ல வந்து இந்த இடத்துல அவங்களுக்கு நடந்த வேதனைகள், துன்பங்கள்னு சொல்லி எல்லாத்தையுமே அவங்க நினைவு சொல்றாங்க. அவங்க ஒரு கதையா சொல்லும் போது அந்த விஷயங்கள் வந்து நமக்கே சரியான கவலையா இருக்கு. இவ்வளவு காலமும் ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்றது மட்டும்தான் எங்களுக்கு அனுபவமா இருந்தது. எங்களுக்கு வந்து இந்த யுத்தம் தெரியாது, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கும்னு எங்களுக்கு ஆழமா தெரியாம இருந்தது. சில காணொலிகள் பார்க்கும்போது கவலையா இருக்கும். பட் இந்த இடத்துக்கு வரும்போது இவ்வளவு பேர் இவ்வளவு கவலைகளுக்கு மத்தியில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து என்ன சொல்றது, ஒரு கவலையான விஷயமா தான் நான் பார்க்கிறேன். இந்த இடத்துக்கு கட்டாயமா ஒவ்வொரு வருஷமும் நம்ம இருக்கும் வரைக்கும் வரணும் அப்படின்ற ஒரு உணர்வும் இருக்குது. ஆஹ் இன்றைக்கு காலையில வரும்போது உணர்வோட வந்தோமா அப்படின்னு கேட்டா இல்ல, காணொலி எடுக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட தான் வந்தோம். பட் இங்க வந்த பிறகு இந்த விஷயங்கள், இந்த அழக்கூடிய ஒருத்தர் அழுகுரலையும் கேட்கும்போது எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு மனசுக்கு சரியான கவலையா இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தன்மையை இந்த இடம் தந்திருக்குது. அதனால இந்த இடத்துல உயிர் நீத்த எங்களோட Tamil உறவுகள் எல்லாருக்கும் எங்களுடைய அஞ்சலிகள். பதினஞ்சு வருஷம் இல்லை, இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் ஐம்பது வருஷமானாலும் எங்களோட Tamil உறவுகள் இந்த இடத்துல மடிஞ்சதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தமிழர் நல்லா வாழணும், இந்த தேசத்துல Tamil மக்கள் நல்லா வாழணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசையும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களை தொடர்ந்து ஆதரவு தாங்க. தொடர்ச்சியாக எங்க காணொலிகளை பாருங்க. நன்றி.